வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஜாதகர் எப்படிப்பட்டவர்னா, திரைத்துறையில் மிக முக்கிய இயக்குநர்களில் ஒருவராக இந்திய அளவில் பேசப்படக்கூடிய சிறந்த இயக்குநராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒரு படம் இயக்கிய படங்கள் அனைத்தும் வெற்றி படங்களாக அமைந்த இந்திய படங்கள், தென்னிந்திய படங்கள் வட இந்திய அளவிலும் உலக அளவிலும் புகழ்பெறுவதற்கு மிக முக்கியமாக காரணமாக அமைந்தார். வசூல் வேட்டை நிகழ்த்திய படங்களை இயக்கிய திரு எஸ் எஸ் ராஜமௌலி அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்த்து இருக்கின்றோம். இப்படிப்பட்ட சரித்திர இயக்குநரான ராஜமௌலி அவர்களுடைய ஜாதகத்தில் என்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால், ராஜமௌலி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய திரைப்பட இயக்குனர் மற்றும் திரைக்கதை எழுத்தாளராக சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்றார். இவர் ஸ்ரீ சைலஜா ஸ்ரீ ராஜமௌலி, அதுதான் வந்து எஸ் எஸ் ராஜமௌலி என்று அழைக்கப்படுகின்றார். இவர் புகழ்பெற்ற தெலுங்கு திரைப்பட இயக்குநராக இருக்கின்றார். இவர் வந்து இயக்குனர் கே ராகவேந்திர ராவ் அவரோட வழிகாட்டுதலின் படிதான் இவர் தொலைக்காட்சி தொடர்களை தான் முதன் முதலில் இயக்கி கொண்டு வந்திருந்தார். இவர் இயக்குனரும் எழுத்தாளருமான we Vijayendra Prasad அவரோட மைந்தனாக கர்நாடக மாநிலம் ராய்ச்சூரில் அக்டோபர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் வருடம் பிறந்திருக்கின்றார். இவருக்கு தற்போது வயது ஐம்பத்தி ஒரு வயது கடந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இவர் ஒரு தெலுங்கு குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் வசிக்கக்கூடிய இடம் வந்து ஹைதராபாத், ஆந்திர பிரதேஷ், தற்பொழுது தெலுங்கானா மாநிலத்தில் உள்ளது. இவர் ராமா ரமா அப்படிங்கிறவங்களை வந்து திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார். இவருக்கு பிள்ளைகள்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு கார்த்திகேயா மற்றும் மயூகசா அப்படிங்கிற இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இவரோட முதல் திரைப்படம் வந்து ஸ்டூடெண்ட் நம்பர் ஒன். இதை வந்து ராகவேந்திர ராவ் ராகவேந்திர ராவ் அவர்கிட்ட தான் இவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் தயாரிக்க அவரோட உதவியாளராக இருந்த இவர் வந்து அந்த முதல் படத்தை ஸ்டூடெண்ட் நம்பர் ஒன் படத்தை இயக்கியிருக்கின்றார். இந்த படத்தில் கதாநாயகராக யார் நடிச்சிருந்தாருன்னா ஜூனியர் என்டிஆர் தான் நடிச்சிருந்தார். இதுவே ஜூனியர் என்டிஆருக்கு முதல் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இவர் இயக்கிய அனைத்து படங்களும், ராஜமௌலி அவர்கள் இயக்கிய அனைத்து படங்களும் வெற்றி படங்களாக அமைந்துள்ளன. இவரோட படங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு சேர்ந்து இல்லைன்னா தமிழில் ரீமேக் செய்து வெளியிடப்பட்டன. அவ்வாறு பார்த்தீங்கன்னா student number one student number ஒன்ங்கிற பேர்லேயே தமிழ்லேயும் வெளியிடப்பட்டது. சிம்மாதிரி அப்படிங்கிற படம் கஜேந்திரா அப்படிங்கிற பேர்லையும், விக்ரமகுடு அப்படிங்கிற படம் தமிழில் சிறுத்தை அப்படிங்கிற பேரில் வெளியிடப்பட்டது. அதாவது ரீமேக் செஞ்சு வேறு ஆர்டிஸ்ட் வந்து நடித்து வெளியிடப்பட்ட படங்களாக இருந்தது. இவரோட மகதீரா அப்படிங்கிற படம் மாவீரன் அப்படிங்கிற பேரில் தமிழில் மொழிமாற்றம் செய்து வெளியிடப்பட்டது. இவர் நான்யி அப்படிங்கிற படம் வந்து இவர் நேரடியாகவே தெலுங்குலையும் தமிழ்லையும் இயக்கிய ஒரு படமாக இருந்தது. பின்னர் வந்து ஹிந்திலையும் கூட அந்த படம் இயக்கப்பட்டது. இவரோட அனைத்து படங்களும் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு இசை இவரோட மோனோட்டோனஸாக அனைத்து படங்கள்லையும் இசை பார்த்தீங்கன்னா மரகதமணி, அதாவது எம் எம் கீரவாணி அவர்களுடைய இசையை தான் இவர் பயன்படுத்தினார். அதில் படத்தொகுப்பு பார்த்தீங்கன்னா கோட்டகிரி வெங்கடேஸ்வர ராவ் அவரோட எடிட்டிங் தான் இவரோட படத்தில் அனைத்து படங்கள்லையும் இருக்கும். இவரோட டீம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா படமும் பார்த்தீங்கன்னா ஒரே டீமாக தான் இருக்கும்.
இவர் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு படம் இயக்குறதுக்கு முன்னாடி ஈநாடு அப்படிங்கிற தெலுங்கு சேனலில் சில தொடர்களை இயக்கி கொண்டிருந்தார். இவருக்கு வந்து மோகன்லால் அவர்களை வைத்து படம் இயக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருந்தது. அதுக்கு இரண்டாம் படத்தில் இவருக்கு வாய்ப்பு கிடைச்ச போதும் அவரால் இயக்க முடியவில்லை. பிற்காலத்தில் அவரை வைத்து படம் சரித்திர படத்தை இயக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இவருடைய படங்கள்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து student number one, Simhadri, Vikramakudu, Yamadonga, Magadheera, Maryada Ramanna, Nani, Baahubali part one, part two, triple R அப்படிங்கிற படங்கள். இப்போது மகேஷ் பாபு வச்சு ஒரு படம் இயக்கி கொண்டிருக்கின்றார். இவரோட படங்களில் என்ன அப்படி சிறப்புன்னா, இவர் படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா காவியம் சொல்லக்கூடிய படங்களாகவும், அதிரடி ஆக்ஷன் படங்களாகவும், கற்பனை வளம் பொருந்திய படங்களாக இருக்கும். அதே போல் வீரம் நிறைந்த படம், வரலாறு சொல்லக்கூடிய படம், புராண கதைகள் தொடர்புடைய படங்களாக தான் இவரோட படங்கள் அனைத்தும் இருந்தது. இவர் வந்து தயாரிப்பாளராக கூட செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இவர் அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு இயக்குநராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவருக்கு நிறையா விருதுகள் வாங்கி இவர் சிறப்பிக்கப்பட்டுள்ளார். அவ்வாறு பார்த்தீங்கன்னா நியூயார்க் திரைப்பட விருதுகள் ரெண்டு சாட்டன் அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. நாலு இந்திய தேசிய சர்வதேச விருதுகள் வாங்கியிருக்காரு. நேஷனல் அவார்ட்ஸ் நாலு வாங்கியிருக்காரு மற்றும் சர்வதேச விருதுகளும் நிறைய வாங்கியிருக்காரு. இவர் திரைத்துறையில் பங்களித்து சிறப்பாக பங்களித்ததற்காக மத்திய அரசால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் பத்மஸ்ரீ விருது கொடுத்து இவர் கௌரவிக்கப்பட்டுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் செல்வாக்கு மிக்க நூறு பேர் அப்படிங்கிற பட்டியல் டைம்ஸ் மேகசின் வெளியிட்ட நூறு பேர் பட்டியலில் இவரும் ஒருவராக இருந்தார். இவரோட படங்களில் அதிகமான படங்கள் எல்லாமே வெற்றி படங்கள், எல்லாமே வசூல் வேட்டை நிகழ்த்திய படங்களாக இருந்தன. உங்களுக்கே தெரியும், பாகுபலி அதெல்லாம் ஆயிரம் கோடிகளுக்கு மேல் வசூலித்த படம். ட்ரிபிள் ஆர் படம் கூட நல்ல வசூல் வேட்டை நிகழ்த்திய படம் தான். அந்த ட்ரிபிள் ஆர் படத்துக்காக, ஆர்ஆர்ஆர் படத்துக்காக நாடு நாட்டு அப்படிங்கிற ஒரு பாடல், அதுக்கு ஆஸ்கர் அகாடமி விருது வாங்கி கௌரவிக்கப்பட்டார். அதுபோல் கோல்டன் குளோப் அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. பல்வேறு சர்வதேச விருதுகளும் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டுக்காக கிடைத்து ஒரு சர்வதேச அளவில் புகழ்பெற்ற படமாக அந்த ஆர்ஆர் படம் வந்து சிறப்பிக்கப்பட்டது. தென்னிந்திய படங்களுக்கு கூட வட இந்திய அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி வரவேற்பு பெற்று தந்த ஒரு இயக்குனர் வரிசையில் இவரும் நிச்சயமாக இடம்பெறுவார். இவருடைய குடும்பம்னு பார்த்தீங்கன்னா இவர் கூட்டு குடும்பமாக தான் வசிச்சிருந்திருக்காரு. இவரோட குடும்பம் வந்து குழந்தை பருவத்தில் பார்த்தீங்கன்னா இவரோட பாட்டி அவர்கள் வந்து இவருக்கு இதிகாச கதைகள், ராமாயணம், மகாபாரதம், பாகவதம் அப்படிங்கிற காவிய கதைகளை வந்து சொல்லி வளர்த்து வந்திருக்கின்றார். இவருக்கும் பார்த்தீங்கன்னா இளமை பருவத்திலேருந்தே கதை சொல்றதுன்னா ரொம்ப பிரியமாக கதை சொல்லுவதில் ரொம்ப ஆர்வம் கொண்டவராக இருக்கின்றார். இளமை காலத்தில் இவருக்கு இடைநிலை கல்வி வந்து அவ்வளவு சிறப்பாக அமையவில்லைங்க. இவரோட பத்து பதினோரு வயசுலேயே பார்த்தீங்கன்னா இவர் பெரிய செல்வந்தர், நில ஒரு ஜமீன்தார் மாதிரி முந்நூற்றி அறுபது ஏக்கர் நிலம் வந்து இவருடைய தாத்தா அவர்களுக்கு சொந்தமாக இருந்த நிலம். இவரோட பத்து வயசுல பார்த்தீங்கன்னா அனைத்து நிலங்களையும் இவர்கள் வந்து இழக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. இவர் வந்து சி அது மாதிரி இளமை பருவத்தில் பருவத்தில் வந்து அதிகமாக துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்தே வந்து தன்னுடைய இளமை காலத்தை கடந்து வந்திருக்கின்றார். இவருக்கு எதிர்காலத்தில் மகாபாரதம் போன்ற மற்ற இதிகாச கதைகளையும் வந்து படமாக இயக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் எழுச்சியும் உள்ளது. தற்போது பார்த்தீங்கன்னா மகேஷ் பாபு அவர்களை வைத்து ஒரு படம், சரித்திர படத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்றார். இவருடைய மனைவி வந்து ஆடை வடிவமைப்பாளராக இருக்கின்றார். இவர் வாழ்க்கை மற்றும் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டு பார்த்தீங்கன்னா ராகு கண்ணா மற்றும் தன்வி அவர்களால் இயக்கப்பட்ட நெட்ஃப்ளிக்ஸ் ஆவணப்படம் வந்து modern masters S S Rajamouli அப்படிங்கிற பேரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் வெளியிடப்பட்டது. இவ்வளவு சிறப்புகளுக்கும் பெருமைகளுக்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய திரு ரா எஸ் எஸ் ராஜமௌலி அவர்களுடைய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் அப்படி என்ன சிறப்பியல்புகள் உள்ளன அப்படிங்கிறத இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அவருடைய ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவருடைய லக்னத்திலே புதன் இருக்கக்கூடிய அமைப்பு, இரண்டாம் இடம் சுக்கிரன், மூன்றாம் இடம் ராகுவும், நான்காம் இடம் குரு நீச்சமாக, அவருடைய ஐந்தாம் இடம் வந்து சந்திரன், ஏழாம் இடம் செவ்வாய் ஆட்சியாக, ஒன்பதாம் இடம் சனியும் கேதுவும் மற்றும் பன்னெண்டுல சூரியன் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இந்த கிரக அமைப்பின்படி அவருடைய குணநலன்கள் எப்படி இருக்கும்னா, இவர் வந்து குடும்பத்தை அதிகமாக நேசிக்கக்கூடியவராக இருப்பார் மற்றும் மற்றவர்களுடைய எண்ணத்தை ஆராய்ச்சி செய்யக்கூடிய குணநலன்கள் இருக்கும். மற்றவர்களுடைய மனதிற்கு பிடித்த விஷயங்களை புரிந்து கொண்டு ஆராய்ச்சி செய்து அதன் அடிப்படையில் தன்னை மேம்படுத்திக் கொண்டு பிறருக்காக வாழும் ஒரு அர்ப்பணிக்கும் குணம் கொண்டவராக இருக்கக்கூடிய குணநலன் பொருந்தியவராக இருக்கின்றார். சரிங்க, இவருக்கு என்ன அப்படி சிறப்பு இயல்புகள்னா, இவரோட கிரக அமைப்பு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இவருடைய லக்னாதிபதி லக்னாதிபதியான சுக்கிரன் ரெண்டாம் இடத்திலும், ரெண்டாம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றது. அதே போல இவருடைய ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் வரக்கூடிய அமைப்பு, இவருடைய பன்னெண்டாம் அதிபதியான புதன் லக்னத்திலும், லக்னாதிபதி இரண்டாம் இடத்திலும், ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்திலும் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரு தொடர்பு இருக்கும். அவருக்கு செயின் மாதிரி வந்து ஒரு இடங்களுக்கான கிரக அமைப்பு தொடர் இருக்கும். அதே போல மூன்றாம் அதிபதி நான்காம் இடத்துல நீச்சம், நான்காம் அதிபதி சனி நான்கு மற்றும் ஐந்தாம் அதிபதி சனி வந்து ஒன்பதாம் இடத்துல, ஒன்பதாம் அதிபதி லக்னம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயின் மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருக்கும். இது ஒரு பரிவர்த்தனை கிடையாது, ஒரு செயின் லிங்க். லக்னத்தோட அதிபதிகள் எப்படியெல்லாம் தொடர்புல இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதான் பன்னெண்டாம் அதிபதி லக்னம், லக்னாதிபதி ரெண்டாம் இடம், ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடம் மற்றும் இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடம், இவருடைய மூன்றாம் அதிபதி நான்காம் இடம், நான்கு ஐந்து அதிபதி ஒன்பது, ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு யோக அமைப்பை பெற்ற ஒரு கிரக சேர்க்கையை, கிரக அமைப்பை இவர் பெற்றிருக்கின்றார். இவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவர் படங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக தொழில்நுட்பம் மற்றும் கிராஃபிக்ஸ் அடிப்படை கொண்டதாக இருந்ததுக்கு முக்கியமான காரணம் இவருடைய ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருப்பதும், பதினொன்றாம் அதிபதியான சூரியன் பன்னெண்டில் வருவதும், பன்னெண்டாம் அதிபதி லக்னத்திலே இருப்ப இருக்கக்கூடிய அமைப்பு தான் இவருக்கு வந்து படங்களில் அதிகமாக தொழில்நுட்பம், கிராஃபிக்ஸ் இது போன்ற அமைப்புகள் அதிகமாக செயல்படுவதற்கு அதிகமாக அவர் பங்களிப்பதற்கு காரணமாக இருந்தது. மற்றும் பொதுவாக சரித்திரம், வரலாற்று படங்கள்லாம் தொடர்பு பட்டனாலே அவங்களுக்கு ஒன்பதாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஒன்பதாம் இடம் தான் இந்த ஆன்மீக தொடர்பை காட்டக்கூடிய இடமாக இருக்கும். அதே போல் ஒருத்தவங்க திரைத்துறையில் சாதிக்கணும், இயக்குனராக சாதிக்கணும் சாதிக்கணும்னாலே அவங்களோட எட்டாம் இடம் ஒன்பதாம் இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கணும். இவருடைய மூன்றாம் அதிபதியான குரு நீச்சமாக இருந்தது வந்து இவரோட இளமை காலத்தில் வந்து கல்வி அமைப்பில் இவருக்கு தடை ஏற்பட்டதை காமிக்குதுங்க. அதே போல் இவரோட பன்னெண்டாம் அதிபதியான புதன் லக்னத்திலே வரக்கூடிய அமைப்பு இளமை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு பல்வேறு இவர் சம்மந்தப்பட்ட இவரோட தாத்தா அதாவது மூத மூதாதையர்கள் முன்னோர்களுக்கான ஒரு முந்நூற்றி அறுபது ஏக்கர் நிலத்தை வந்து இவர் இழப்பதற்கு காரணமாக அமைந்தது வந்து இவருடைய பன்னெண்டாம் அதிபதியான புதன் வந்து லக்னத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அது போன்ற அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்திருந்தது. இருந்தாலும் வந்து இவருக்கு கிரக அமைப்பு வலுவாக இருந்ததால் இவர் வந்து குடும்பத்தோடு சிறப்பாக செயல்பட்ட காரணத்தினாலும் இவர் திரைத்துறையிலும் சாதித்தார். அதே போல பொருளாதார அளவிலும் முன்னேற்றமான பலன்களை இவர் தற்போது பெற்றிருக்கின்றார். இவருக்கு பார்த்தீங்கன்னா இவருடைய லக்னாதிபதி இரண்டாம் இடம், இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்குது. ஏழாம் அதிபதி ஆட்சியாக இருந்ததுனால இவர் மனைவி சார்ந்த பலன்களை சிறப்பாக அனுபவித்திருக்கின்றார். இவருடைய இரண்டாம் அதிபதியே ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இவர் மனைவி வந்து திரைத்துறையிலே பங்களித்திருக்கின்றார். திரைத்துறையில் ஆடை வடிவமைப்பாளராக இருப்பதற்கான முக்கியமான காரணம் வந்து இவருடைய ரெண்டு ஏழு தொடர்பு, மனைவி வந்து ரெண்டு ஏழு தொடர்பு இருக்கிறது காரணமாக இருக்கின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதும் மற்றும் இவருடைய குடும்பத்தை எந்த அளவுக்கு நேசிக்கின்றார் என்பதை காட்டுகின்றது. அதே போல இவர் குடும்பமே வந்து ஒரு திரைத்துறை சார்ந்த குடும்பமாக இருக்கின்றது. ஒன்பது ஒன்பதாம் அதிபதி லக்னத்தையும் லக்னாதிபதி ரெண்டிலும் இருக்கக்கூடிய அமைப்பு இவர் குடும்பமே ஒரு திரைத்துறை சார்ந்த குடும்பமாக இருக்கின்றது. அதே போல இவருடைய இயக்கிய படங்களில் பார்த்தீங்கன்னா இவருடைய தந்தையோட பங்களிப்பு இருக்கும். இந்த கீரவாணி அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய ரிலேஷன் தான். அவருடைய சொந்தத்தில் உள்ள வரை தான் இவர் வந்து திருமணம் முடித்தார். ரமா அப்படிங்கிறவருக்கு கூட வந்து கீரவாணி அவர்களுடைய சொந்தத்தில் இருந்து வந்தவர் தான். அப்படின்னு இவரோட படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக குடும்ப தொடர்பும் மற்றும் இவருடைய சொந்த பந்தங்களை அதிகமாக இவர் ஈடுபடுத்தி இருந்த காரணத்தினால் அது அனைத்தும் வெற்றி படமாக அமைந்ததற்கு மிக முக்கியமாக காரணமாக அமைந்தது. மற்றும் இவர் பார்த்தீங்கன்னா மணிரத்னம் அவர்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவரோட ப படங்களையும் நிறையா சரித்திர புராணம் சம்மந்தப்பட்ட ஒரு லிங்க் இருக்கும். அவர் டேரெக்டாக லிங்க் பண்ண மாட்டார், ஒரு இன்டெரக்டாக அவரோட படங்களில் லிங்க் இருக்கும். இவரோட படங்களில் வந்து டேரெக்டாக லிங்க் இருக்கிறது காரணம் அவரோட படங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட லக்னத்தில் கேது, புது புதன் மற்றும் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அவருக்கு வந்து இன்டெரக்டாக யூஸ் பண்ணுறது காரணமாக இருந்தது. இவருக்கு ஒன்பதாம் இடத்திலே சனியும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு இவர் வந்து நேரடியாகவே வந்து ஆன்மீக படங்களை, வரலாற்று படங்கள், இதிகாச படங்கள், இது போன்ற படங்கள், காவியம், அதிரடி, ஆக்ஷன் படங்கள்லாம் எடுக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது இந்த சனி மற்றும் கேதுவின் சேர்க்கை தான். பொதுவாக அந்த சனி கேது சேர்க்கை இருந்தாலே அவர்களுக்கு சில பேருக்கு திருமண வாழ்க்கை, இவங்க வந்து இன்வெஸ்டிகேட்டிவ் மைண்டுன்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து எதையும் வந்து யோசிச்சு கொண்டே இருப்பாங்க. மற்றவர்களுடைய மைண்டை வந்து ரிசர்ச் பண்ணக்கூடிய எபிலிட்டி இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு பொதுவாக இவர் வந்து மீடியாவில் ஒர்க் பண்ணது, ஈநாடுங்கிற தொலைக்காட்சியில் முதல்ல திரைப்பட சீரியல்ஸ் எல்லாம் முதல்ல எடுத்துறது காரணம் வந்து அதான். அதுபோன்று ஜேர்னலிசம் மற்றும் ஜட்ஜ், நீதிபதி, மருத்துவத்துறை, இது போன்ற உயர்துறைகள்லாம், பாதுகாப்புத்துறை, சிபிஐ ஆஃபீஸர்ஸ், இது மாதிரி இன்வெஸ்டிகேட்டிவ் அது மாதிரி அமைப்பில் இருக்கவங்களுக்குலாம் இந்த சனி கேது அமைப்பு வந்து மிக மிக வலுவான பலன்களை கொடுக்கும். ரா ஏஜென்ட்டாக இருக்கவங்களுக்குலாம். இது இதற்கு ஒன்பதாம் இடத்துல சனி கேது இருக்கிறதுனால இவரோட படங்கள் பார்த்தீங்கன்னா இதிகாசம் நிறைந்த படங்களாக, பொதுவாக ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட இடம் ஒன்பதாம் இடம் என்பதனால் இவருடைய படங்கள் அனைத்தும் வந்து வரலாற்று தொடர்புடையாக, இதிகாசம், ஆன்மீக தொடர்புடைய படங்களாகும். அதுவும் சனியும் கேதுவும் இருப்பதனால் அதற்கு வந்து இவருடைய எண்ணத்திற்கும் தீனி போடுவதாக இவருடைய படங்கள் அனைத்தும் சிறப்பாக அமைந்திருக்கின்றன. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய அனைத்து கிரகங்களும் மிக மிக சிறப்பாக வலுவான பலங்களை கொண்டதாக இருக்கின்றது. இவர் அதிகமாக வரலாற்று படங்களாக இருக்கட்டும், இவருடைய பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கிறதுனால இவருக்கு வந்து வெளிமாநில வெளிநாடு தொடர்புகள் அதிகமாக, வெளிநாட்டு புகழும் கிடைப்பதற்கும் பன்னெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு ஒரு தொடர்ச்சியான எல்லா கிரக அமைப்புகளும் இவருடைய லக்னத்தை சார்ந்து பின்னி பிணைந்திருப்பதன் காரணமாக இவரால் சிறந்த இயக்குநராக வலம் வர காரணமாக அமைந்தது. மீண்டும் பல்வேறு படங்கள் இயக்கி நல்ல ஒரு சிறந்த இயக்குநராகவும் வெற்றி பெற்ற ஒரு இயக்குநராகவும் வலம் வருவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் போற்ற வாழ்க வளமுடன்.